ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கறதுக்கு முன்னாடி முதலாவது நம்ம தாழ்த்தணும். அந்த தாழ்த்துகிற ஜனங்கள் காதுகள்ல தான் கர்த்தருடைய சத்தம் கேட்கும். ஏலி வாழ்ந்த நாட்கள்ல கொஞ்சம் கூட தாழ்மையே இல்லாம ஆசாரியர்கள்ல இருந்து எல்லா கடைநிலை ஜனங்கள் வரைக்கும் வாழ்ந்தாங்க. ஆண்டவர் பேசவே இல்லை, யாருக்கிட்டையுமே பேசல. அப்போ திடீர்னு சாமுவேல் வந்து அங்க இருக்கிறாரு. சின்ன பையன், ஒரு 8-10 வயசு இருக்கும் நான் நம்புறேன். சாமுவேலே சாமுவேலேங்கிறாரு. பெரிய ஆசாரியன் ஏலி இருக்கிறாரு, அவர்கிட்ட பேசல. ஆசாரியருடைய பிள்ளைகள் ஓப்னி பினெகாஸ் இருக்கிறாரு, அவங்ககிட்ட பேசல. அந்த தேசத்துல எத்தனையோ பெரியவர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட பேசல. திடீர்னு பார்த்தா சாமுவேலை கூப்பிடுறாரு ஆண்டவர். அப்போ யாருடைய உள்ளம் ஒரு தாழ்மையின் சிந்தை இருக்குதோ அவங்க கிட்ட யார் பேசுவா? ஆண்டவர் பேசுவார். சில நேரம் சிலர் வந்து பாருங்க, சர்ச்சுக்கு வந்துட்டு போகும்போது சொல்லுவாங்க, வரும்போது வந்த மாதிரி தான் போகும்போது போறேன் அப்படிம்பாங்க. காரணம் என்ன? நமக்குள்ள தாழ்மையின் சிந்தை இருக்காது. ஏன்னா நமக்கு இப்ப நல்ல அழகு இருக்கும், அந்தஸ்து இருக்கும், பணம் இருக்கும், கார் இருக்கும், வீடு இருக்கும், எல்லாம் சக்சஸா நடக்கும்போது நமக்குள்ள என்ன இருக்காது? தாழ்மை இருக்காது. எப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கப்படுவாங்களோ அப்பந்தான் ஆண்டவர் சமூகத்துல வந்தே விழுவாங்க. அப்படிதானா? எப்போ பிரச்சனை வருதோ தங்களை தாழ்த்துவாங்க. அது போல பிரச்சனை வந்தாதான் தாழ்த்துவேன், போலீஸ் ஸ்டேஷன் போற மாதிரி சூழ்நிலை வந்தாதான் என் மனசை கொஞ்சம் இறங்குவேன் அப்படி சொல்லக்கூடாது. ஏதாவது ஒண்ணு நடந்தா தான் நான் கொஞ்சம் என்ன தாழ்த்துவேன் அப்படி கிடையாது. எப்பொழுதுமே ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரே நான் ஒண்ணும் இல்லை, I am nothing, என்னைய ஒரு மண்ணில இருந்து உருவாக்கி இருக்கிற ஆண்டவரேங்கிற சிந்தை நமக்குள்ள எப்பொழுதுமே இருக்குமானால் நாம தேவ சத்தத்தை எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சரிதானா? எனவே இந்த காலை நேரத்துல நமக்கு தேவையானது வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம எல்லாருக்குள்ளேயும் சில பாவ சிந்தனைகள் இருக்கு. நம்ம 100க்கு 100 கழுவி எடுக்கப்பட்ட பாத்திரங்கள் அல்ல. சரிதானா? என்ன ரேஷியோ கூட கொஞ்சம் இருக்கும். தேவ சமூகத்திலேயே படுத்து கிடந்து பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே கிடக்கிற ஆட்களுக்கும் பைபிளை படிக்காம ஜெபிக்காத ஆட்களுக்கும் ரேஷியோ வித்தியாசம் இருக்கும். ஆனா அழுக்கு எல்லார் உள்ளத்திலையும் இருக்கு. அதனால நம்முடைய பரிசுத்தத்தினுடைய உயரத்தை வச்சு ஆண்டவர் சமூகத்துல நம்ம இங்க வந்து நிக்கல. நம்ம எவ்வளவு தாழ்மையானவர்கள் என்பதை வைத்து தான் இந்த இடத்துல நாங்க நிக்கிறோங்கிறது உண்மை. சரிதானா? எனவே முதலாவது கர்த்தருடைய சத்தத்துக்கு முன்பதாக ஆண்டவரே என்னை நான் தாழ்த்த விரும்புறேன்ப்பா.